ரேஷன் கடைகளில் துவரம்பருப்புக்கும் சமையல் எண்ணெய்க்கும் ஒரு தட்டுப்பாடு கிடைப்பதில்லை என்ற ஒரு பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதை அவரிடத்திலே சொன்னவுடன் அடுத்த நாளே வெளிமாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் என்கிற தமிழக அரசின் அறிவிப்பு வெளிவந்தது. அதே போல சென்னை மாநகராட்சி மன்றத்தில் நிலவக்கூடிய சில பிரச்சனைகளை அவரிடத்திலே நான் சுட்டிக்காட்டினேன். அந்த பிரச்சனைகளையும் சம்பந்தமாகவும் கவுன்சிலர்களை எச்சரிக்கை செய்து அதிகாரிகளிடம் கராரான சில உத்தரவுகளை பிறப்பித்தார். இப்படி வெவ்வேறு மினி பஸ் இந்த சர்வீஸை பற்றி நான் சொன்னேன். சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், உள்ளகரம், புழுதிவாக்கம் இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கெல்லாம் அது மெயின் ரோடு கனெக்ட் ஆவது பெரிய அளவில் பலனளிக்கிறது. இது இன்னும் என்னென்ன பண்ண முடியும் என்பது சம்பந்தமாக சொன்னேன். அம்மா குடிநீரை பற்றி பேசியிருக்கிறேன். ஆகவே அவரோடு உரையாடுவதற்கு கிடைத்த தருணங்கள் என்பது எனக்கு என்றைக்கும் பசுமையாக நினைவில் நிற்கக்கூடியவை. ஒரு மகத்தான ஆளுமை. நீங்கள் வந்து ஒரு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமூகத்தில் பெண்ணினத்தைச் சேர்ந்தவர்கள் மனம் தளராமல் தாங்கள் வாழ்க்கையில் சாதித்து காட்ட முடியும் என்பதற்கு ஒரு ரோல் மாடல் யார் என்று சொன்னால் செல்வி ஜெயலலிதா அவர்களும் ரோல் மாடல் என்று என்னிடத்திலே நான் சொல்லுகிறேன். அதை பல பேர் ஏற்றுக்கொண்டு ஆமாம் என்று என்னிடத்திலே பல பேர் கூற நான் கேட்டிருக்கிறேன்.